ஒரு நல்ல தரமான குதிரையை நியாயமான விலையில வாங்கணுங்கிறது வந்து எல்லாத்தோட கனவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சுழி சுத்தமான குதிரைகள், கை கால் சுத்தமான குதிரைகள், நல்லா ஓடக்கூடிய குதிரைகள் வந்து வாங்கணுங்கிறது எல்லாத்தோட விருப்பமாக இருக்கும். இதுக்கு நம்ம அலைஞ்சு அலைஞ்சு நல்ல குதிரைகளை தேடி எடுக்க முடியாமல் நிறைய முறை வந்து தோல்வி அடைஞ்சிருப்பீங்க. நம்ம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஐந்து ஆண்டுகளாக வந்து நல்ல தரமான குதிரைகள், கை கால் சுத்தமான குதிரைகள், சுழி சுத்தமான குதிரைகள், நல்லா தரமாக ஓடக்கூடிய குதிரைகளை சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து தமிழகத்துக்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த முறையும் பார்த்தீங்கன்னா வருகின்ற இருபத்தஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம வட இந்திய பயணம் மேற்கொள்ள இருக்கோம். போகக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டியவாடி குதிரைகள், மார்வாரி குதிரைகள், சிந்தி ரக குதிரைகள் சொல்லி அனைத்து ரக குதிரைகளும் ஒரே இடத்துல வந்து நமக்கு கிடைக்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜான்ஸ்காரி, மணிப்பூரி இந்த மாதிரியான போனி டைப் குதிரைகள், குட்டை ரக ராட்டு குதிரைகள், வண்டி குதிரைகளும் வந்து ஒரே இடத்துல கிடைக்க வாய்ப்புகள் வந்து இந்த முறை இருக்குது நம்ம போகக்கூடிய இடத்துல. அதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான குதிரைகள் வேணும் அப்படிங்கிறத முன்கூட்டியே நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அந்த குதிரைகளை நம்ம எடுத்துகிட்டு வந்து கொடுத்து உங்கள் இடத்துலயே நம்ம வந்து டெலிவரி பண்ணலாம். உங்கள் பட்ஜெட்டில் நம்மளால் குதிரை எடுத்து கொடுக்க முடியும். உங்களுக்கு என்ன மாதிரியான குதிரைகள் தேவைப்படுது, எனக்கு பெண் குதிரை வேணும், ஆண் குதிரை வேணும், வண்டியில் போகிற மாதிரி வேணும், இல்லை ரைடிங்கில் பக்காவாக போகிற மாதிரி வேணும், இல்லை த்ராட்டில் போகிற மாதிரி இருந்தால் போதும், நல்லா கேலப் போகிற குதிரை வேணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு என்ன கஸ்டமைஸ்டு horses வந்து நம்ம எடுத்து கொடுக்குறோம். உங்கள் தேவைக்கான ஹார்சஸை நம்மளால் தேடி உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க முடியும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்களுக்கு என்ன மாதிரியான குதிரைகள் வேணுங்கிறத முன்கூட்டியே சொல்லி அதுக்கான அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான குதிரைகளை நம்ம வந்து ஃபோட்டோஸ், வீடியோஸு, அதோடைய தரம் எல்லாமே வந்து வீடியோ காலில் காமிப்போம். உங்களுக்கு ஓகேனா நீங்கள் ஃபுல் பேமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வட இந்தியாவிலேருந்து நம்ம குதிரைகளை தொடர்ந்து கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கோம். இது வந்து லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாக நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம். நம்மளே நேரில் போய் பார்க்குறோம், நேரில் போய் பார்த்து தான் குதிரைகள் எடுத்துகிட்டு வரோம். ஆகையால் இந்த சர்வீஸ் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து நம்மளை தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய வாட்ஸ்அப் எண் வந்து நம்ம ஸ்க்ரீனில் போ டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. நம்மளால் முடிஞ்சது நல்லபடியாக உங்களுக்கு நம்ம பண்ணி கொடுப்போம். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.